எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி வந்து கோ ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம்மா. சரி, அந்த சிவன் கோயில் உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்ருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் தென் பொன் பரப்பி இந்த கிராமம் பேர். அங்கே பார்த்தீங்கன்னா பழைய காலத்து சிவன் கோவில் இருக்குமா. எல்லா தோஷங்களுக்கும் நிவர்த்தியான நிவர்த்தி பண்ணுற இடம் இடம் அது அந்த சிவன் கோவில். இப்போ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிருக்கோம். பாருங்கள், நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே அங்கே வந்து திருப்பணி நட நடந்துக்கிட்டு இருக்குமா. கும்பாபிஷேகத்துக்காக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே கோபுரத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு லிங்கம் மேலே வந்து சிவனும் பார்வதியும் உட்காந்துருக்கிற மாதிரி அங்கே பாருங்கள், மேலே நமக்கு காட்சி அளித்து காட்சி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கடைங்க போட்டிருக்காங்க. ஏன்னா பிரதோஷ வழிபாடுன்றதுனால உங்களுக்கு கர கடைங்க நிறைய இருக்குதுமா. இவரோட பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம். இந்த கோவில் கோவிலோட பேர் சொர்ணபுரீஸ்வரர். தென் பொன் பரப்பி கிராமம் பேர். சின்ன சேலம் வட்டத்தில் இருக்குமா இந்த கோவில். இது பார்த்திங்கன்னா இந்த சிவலிங்கம் வந்து பதினாறு முகங்கள் இருக்குமா. இந்த சிவலிங்கத்துக்கு பதினாறு செல்வங்கள் அருளும் பதினாறு முகங்கள் கொண்ட நமக்கு சிவலிங்கம். கிமு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்கம்மா. பாருங்க, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எத்தனை காகம் வந்து இந்த சைடு நம்ம கிராஸ் ஆயிடுச்சு. அவரோட அருள் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இந்த கோவிலோட பிரசித்தி பண்ணது வந்து காகபுஜகர் காகபுஜகர் சொல்கிறாங்க. கோவிலை சுற்றி அவ்வளோ இடம் இருக்குமா. இந்த போர்டில் போட்டிருக்காங்க பாருங்கள் அவரோட பேர். நான் ஏதாச்சும் தடுமாறி தப்பாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் அங்கே பாருங்கள், அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் பேர். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கோவில். அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இருந்து இருக்குதுமா இந்த கோவில். வரலாறு அந்த மாதிரி எழுதி வச்சுருக்காங்க வரலாறுல. காகபுஜங்கர் தான் வந்து நமக்கு இந்த அந்த சூரிய சூரியகாந்த கல்லிலால் கல்லினால் ஒரே கல்லில் சிவலிங்கத்தை பிரசித்தி பண்ணியிருக்காங்க இந்த கோவிலில். ஒரு பாருங்கம்மா, காலபைரவருமா. காலபைரவரே இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனோன்னா நமக்கு நேராக நமக்கு சிவன் தரிசனம்மா. சூப்பராக இருந்தார் சிவன் சிவலிங்கம். கோவில் பாருங்கள், எவ்வளோ பழைய கோவில். ரொம்ப பழங்காலத்து கோவில்னால உங்களுக்கு அந்த தூணெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது பாருங்கள். இது அஞ்சாயிரம் வருஷங்கள் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டினதுன்னா பார்த்துக்கோங்க.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே நம்ம ஃபஸ்ட்டு விநாயகரை பார்த்துட்டோம். விநாயகரை வச்சுருக்காங்கம்மா. அடுத்து நமக்கு பார்த்திங்கன்னா மூலஸ்தான சாமிம்மா. பாருங்கள், எங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க சிவலிங்கத்தை. இந்த பாருங்கள், இந்த சிவாலயம் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து காகபுஜங்கர் வந்து இங்கே பெரும் தவம் செஞ்சுருக்காருமா. அதாவது பதினாறு வருஷம் வந்து தவம் பண்ணியிருக்காரு, கடும் தவம் பண்ணியிருக்காராம். பாருங்க, அவர் சன்னதிக்கு வந்துட்டோம். அவருடைய சமாதிக்கு, ஜீவ சமாதிக்கிட்ட நம்ம இப்போ வந்துட்டோம்மா. அவர் பதினாறு வருஷம் நல்ல தவம், கடும் தவம் பண்ணி அவருக்கு காட்சி அளித்தவர் தான் சிவலிங்கம். வந்து பதினாறு முகங்கள் கொண்ட சிவலிங்கம் அவருக்கு காட்சி அளித்ததுனால இங்கே வந்து நமக்கு பதினாறு பட்டைகள் வே பட்டைகள் பதினாறு முகங்கள் கொண்ட பட்டையடித்து ஒரே கல்லில் செஞ்ச சிவலிங்கம் தான் இங்கே பிரசித்தி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கோவில். நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. எல்லா தோஷங்களும் போயிட்டு நமக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பாரு. இவங்க தான் நமக்கு காகபுஜங்கர் சித்தர், சித்தர்களுக்கெல்லாம் தலைவராம் இவர். அவருடைய ஜீவ சமாதி தான் இங்கே இருக்குது. எல்லாமே குழந்தை இல்லாதவங்க வந்திருந்தாங்க, கல்யாணம் ஆகாதவங்க வந்திருந்தாங்க, குடும்பத்தில் வந்து நிறைய சந்தோஷம் வரணும், பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்திருந்தாங்க. எல்லாத்துக்குமே சகல விதமான தோஷங்களுக்கும் இங்கே நிவர்த்தின்னு சொல்லி நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி ஐயர் சொன்னார். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நம்ம சூரியகாந்த தன்மை கொண்ட ஒரே கல்லில் செய்யப்பட்டது இந்த சிவலிங்கம். சகல விதமான தோஷங்களுக்கும் நிவர்த்தி அடையும் இடம். எவ்வளோ நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு தெரியுங்களா கோவில். அதாவது கோவிலில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுமா. இதை முடிஞ்சதுமே கும்பாபிஷேகம் வந்து உங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சுற்றி பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா சாமியும் இருந்தாங்கம்மா. அதாவது லிங்கோதரர் இருந்தார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருந்தாருமா, அப்புறம் பிரம்மா இருந்தார். நம்ம சிவன் கோவில்னால் எல்லா சாமியும் இருப்பாங்களம்மா, அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. சுற்றி வர்ற அந்த சுற்றி வர்ற இடத்துல ஃபுல்லாகவே இவரை வந்து நமக்கு தட்சிணாமூர்த்தி. எல்லா சாமியுமே பின்னாடி லைனாக அப்படியே நம்ம சுற்றி கோபுரத்தை சுற்றி வரும்போது எல்லா சாமியுமே இருக்காங்கம்மா. இப்போ பாருங்கள், துர்க்கை அம்மன் இருந்தாங்க.
இந்த சைடு பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்கார். விநாயகருக்கு தனி சன்னதி வச்சுருக்காங்க. கோபுரமெல்லாம் நல்லா பெருசாக நல்லாவே இருந்துச்சுமா. ரொம்ப பெரிய கோபுரம். நம்ம சண்டிகேஸ்வரர் இருந்தார். சிவன் கோவிலில் நமக்கு என்னென்ன சாமி இருப்பாங்களோ அவங்கெல்லாம் பட் நம்ம சுற்றி வரும்போது எல்லா சாமியும் இருந்தாங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கோவில். இந்த கோவிலை உங்களுக்கு காட்டுறதுல நானே நானுமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நல்லா இருக்குது. நான் போயிட்டு வந்ததில் எனக்குமே ரொம்ப சந்தோஷம் இந்த கோயிலுக்கு. பாருங்கள், நல்லா ஒரு எவ்வளோ பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவிலை பார்த்தாலே நமக்கு வந்து எத்தனையோ ஜென்மம் பாவம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. புண்ணியம் இப்போ புண்ணியம் இருந்தால் தான் நம்ம இந்த கோவிலுக்கே போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. அப்படிப்பட்ட கோவில் இது. சரி, அந்த கோவிலை வந்து நம்ம பார்த்தது இல்லாமல் உங்களுக்கும் காட்டணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து நான் இப்போ உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இதான் இதுதான் வந்து நமக்கு அம்மன்மா, அம்மன் ச சன்னதி. பாருங்கள், நான் உள்ளே போகிறேன். அம்மன் வந்து கொஞ்சம் லைட்டாக சாஞ்சா மாதிரி நின்று இருப்பாங்கம்மா. ரொம்ப நல்லா நல்லா இருந்தாங்க. அகிலாண்டேஸ்வரி சிவனை பார்த்த மாதிரி லைட்டாக அப்படி சாஞ்சா மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தாங்கம்மா அம்மனும். அந்த ஒரு ஒரு கோபுரம் தாம்மா. அந்த கோபுரம் சுற்றியுமே உங்களுக்கு எல்லா சாமியுமே கை மறைச்சிட்டேன் போல இருக்குது, சாரிம்மா. அந்த கோபுரத்தை சுற்றி எல்லா சாமியுமே உங்களுக்கு வச்சுருக்காங்க. துர்க்கை அம்மன் பாருங்கள். நம்ம துர்க்கை அம்மன் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நமக்கு துர்ப துர்க்கை அம்மன் காட்சி அளிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் இருக்கார். சரி, அவரையும் வணங்கிட்டு போகலாம். இந்த சைடு இருக்காருமா. சூப்பராக எல்லா சாமியுமே கும்பிட்டுட்டு வந்தோம். நாங்கள் பிரதோஷ வழிபாடு வந்து வந்து வீடியோ எடுக்க முடியலம்மா. அது வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து சாமிக்கு அபிஷேகம், நந்தி நந்தியோட அபிஷேகம், பிரதோஷ வழிபாடு நான் எடுக்கலை. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையுமே காமிச்சிடலான்ட்டு உங்களுக்கு கோவில் சுற்றி உங்களுக்கு காமிச்சிட்டேம்மா. சகல வித தோஷங்களுக்கும் நிவர்த்தி அடையும் ஸ்தலம் இது. காலபைரவரே பாருங்கள், நமக்கு எவ்வளோ ஒரு வித்தியாசமாக நமக்கு காட்சி அளிக்கிறாரு நாகப்படுகையில்.
இங்கே நவக்கிரகமும் இருக்குமா. சின்னதாக நவக்கிரகம் வச்சுருக்காங்க, நம்ம அழகாக சுற்றிக்கிட்டு வர்ற மாதிரி. ரொம்ப சின்ன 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 சிலை வச்சு சின்னதாக வச்சுருக்காங்கம்மா. எவ்வளோ நல்லா இருக்கார் பாருங்கள். நடராஜரும் இருக்கார், நடராஜர் ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இதெல்லாம் பழைய காலத்து சிவன் லிங்கம்மா. பாருங்கள் மூலஸ்தானத்தை பாருங்கள், பார்த்தாலே நமக்கு அவ்வளோ உடம்பே சிலுக்குது, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சிவலிங்கம். ஓகே, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் காட்டுங்க, அவங்களும் புண்ணியம் அடையட்டும் இதை பார்த்துட்டு. ஓகே, நன்றிம்மா.